Hello friends, இந்த செக்மெண்ட்ல mission impossible the final reckoning அந்த படத்தை பத்தி தான் பேச போறோம். இது லாஸ்ட் வீக் தான் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு பிளாக் பஸ்டர் ஆக்ஷன் ஸ்பை படம். உங்க எல்லாருக்கும் மிஷன் இம்பாசிபிள் பிரான்சைஸ் பத்தி தெரியும். 1990ஸ்ல இருந்து ஆல்மோஸ்ட் மெனி பார்ட்ஸ் இந்த படம் வந்திருக்கு மிஷன் இம்பாசிபிள் வந்துட்டு. ஸோ அதுல இந்த யூஸ்வல் இந்த பிரான்சைஸ்ல இருக்க ஸ்டோரி என்னன்னா, ஒரு மிஷன், அதாவது வந்து இம்பாசிபிள் மிஷன், Tom Cruise தான் ஹீரோ. ஸோ அவரும் அவரோட டீம்ஸும் சேர்ந்து அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் எல்லா பிரான்சைஸ்லயும் வந்திருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இப்போ வந்து எயித் பார்ட் வந்திருக்கு. இப்போ மிஷன் இம்பாசிபிள் ஃபைனல் ரெக்கார்டிங் வந்து எயித் பார்ட். இந்த பார்ட் பாத்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட் பார்ட் வந்து செவன்த் பார்ட் வந்து 2023 ரிலீஸ் ஆச்சு. ஸோ இது ரெண்டும் கம்பைன்டு ஸ்டோரியா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செவன்த் பார்ட் வந்து 2023 அண்ட் எயித் பார்ட் வந்து 2025. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரியை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதான் லாஸ்ட் பார்ட்ல வந்து ஒரு பர்டிகுலர், அதாவது இந்த ஜென்ரேஷன் இந்த டைம்க்கு வந்து பொருத்தமான ஸ்டோரி லைன். அதாவது இப்ப எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இப்ப பயங்கரமா வந்துட்டு இருக்கு. So it is going to take over the world அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே தீமை தான் வந்து இந்த படத்துலயும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஸோ அது வந்து it's trying to take over the world by, அதாவது நியூக்ளியர் பாம்பு வந்து அட்டாக் பண்ணி இந்த வேர்ல்டு அழிச்சு டேக் ஓவர் பண்ண பாக்குது அந்த பர்டிகுலர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதோட ஒரு கீ வந்து இப்போ வந்து லாஸ்ட் பார்ட்ல வந்து டாம் குரூஸ் அண்ட் டீமுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ என்னன்னா யூஎஸ் பிரசிடென்ட் வந்து கூப்பிட்டு இந்த பர்டிகுலர் கீயை வந்து ஒப்படைச்சிருங்கன்னு சொல்றாங்க. ஆனா இவர் வந்து ஒப்படைக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்துட்டு அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தனக்கான சில அடிமைகளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கு. அதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா கேப்ரியல். ஸோ இதுல டூ பிளேசஸ் இருக்கு. ஒண்ணு வந்து அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லுதுன்னா வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கால ஒரு பங்கர் இருக்கு. ஸோ அதுல இருக்க மெயின் ஃப்ரேம்ல வந்து நீ வந்து இந்த கீயை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த கேப்ரியல், அதாவது அவனோட அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடிமையா ஒருத்தன் இருக்கான்ல, ஸோ அவன் என்ன சொல்றான்னா அந்த சிஸ்டர் பூல்னு சொல்லிட்டு, அதாவது கடலுக்கு கீழே ஒரு சப்மரைன் வந்து சிங்க் ஆயிருக்கு. ஸோ அங்க போயிட்டு நீ வந்து அந்த பேக்கெட் அதை வந்து ரெக்கவர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ ரெண்டு மிஷன், ரெண்டு, அதான் ஒரு பக்கம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த டாம் குரூஸ் டீமுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்ரியல் அவனும் இந்த டீமுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா அவரோட டீமை சேர்ந்த, அதாவது டாம் குரூஸ் டீமை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டு இது அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை மேல்வேர் மூலமா டிஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு ஒரு பில் கண்டுபிடிச்சிருக்காரு, ஒரு ப்ரோக்ராம் அல்காரிதம் கண்டுபிடிச்சிருக்காரு. பட் கேப்ரியல் வந்து அந்த இடத்துல வந்து டைம் பாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவரோட அந்த பில் அந்த டிவைஸை வந்து எடுத்துட்டு போயிடுவாரு. ஸோ இதனால டாம் குரூஸ் ஃப்ரெண்டு வந்து செத்து போயிடுவாரு. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க டீம், அதாவது யூஎஸ் பிரசிடென்ட் கிட்ட கேட்டு இவங்க டீம் வந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க.
ஸோ என்னன்னா அவங்க டீமை சேர்ந்தவங்க ஒரு செப்பரேட்டா போவாங்க, டாம் க்ரூஸ் செப்பரேட்டா போவாரு. ஸோ அவங்க டீமை சேர்ந்தவங்க வந்து அந்த பர்டிகுலர் பசிபிக் ஓஷன்ல போயிட்டு ஒரு பில்டிங் இருக்கும், அதுல இருக்கிறவரோட சப்போர்ட்டோட they are trying to locate that submarine. அது first part. So Tom Cruise வந்து யூஎஸ் பிரசிடென்டோட சப்போர்ட்டோட போயிட்டு ஒரு சப்மரைன் மூலமா, அதாவது யூஎஸ் ஷிப் மூலமா சப்மரைன் மூலமா அண்டர் வாட்டர்ல போயிட்டு இவங்க அந்த கோஆர்டினேட்ஸை கண்டுபிடிச்ச பிறகு, இவங்க அந்த கோஆர்டினேட்ஸ் கண்டுபிடிக்கும் போது இவங்க டீம் கண்டுபிடிக்க ரஷ்யன் பீப்புள் வந்து அட்டாக் பண்றாங்க. அதெல்லாம் முறியடிச்சு இவங்க அந்த கோஆர்டினேட்ஸை வந்து டாம் க்ரூஸ் அனுப்புறாங்க. டாம் க்ரூஸ் அந்த பர்டிகுலர் டிவைஸை வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து ரெக்கவர் பண்றாரு. அந்த வந்து சப்மரீன்ல இருந்து வெளில வரும்போது ஃபுல்லா டீகம்ப்ரஸ் ஆயிடுது அவர்படி, அதுலயும் அவர் வந்து காப்பாத்துறாங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் என்னன்னா கேப்ரியல் ஒரு அந்த டிஜிட்டல் பங்கருக்கு போறாங்க. டிஜிட்டல் பங்கர் போகும்போது அங்க கேப்ரியல் வந்துடுறான். வந்துட்டு இவங்களோட அந்த பர்டிகுலர் டிவைஸ் எடுத்துட்டு போயிடுறான். ஸோ டாம் க்ரூஸ் அவரை துரத்திட்டு போறாங்க. இந்த பக்கம் பங்கர்ல இவங்க இருக்காங்க, அதாவது இவரோட டீம் இருந்து அதாவது ரெண்டு பேரும் அந்த டிவைஸை ஆக்டிவேட் பண்ணோம். அந்த டைம்ல அந்த என்டிட்டியை ஒரு பென்ட்ரைவ்ல கேப்சர் பண்ணோம் இவங்க டீம் இந்த பங்கர்ல. ஸோ ரெண்டும் பேரலா நடக்குது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அவர் வந்து சிவிலியன் ஃபிளைட்டை பார்த்திருப்பீங்க, நார்மல் ஃபிளைட் கிடையாது, சிவிலியன் யூசேஜ் ஃபிளைட்ஸ், அதாவது ப்ராக்டிஸ் யூசேஜ் ஃபிளைட்ஸ் இருக்கும், அதாவது ஸ்மால் பிளேன்ஸ் இருக்கும். அதுல வந்து கேப்ரியலும் டாம் க்ரூஸும் சண்டை போடுறாங்க. ஸோ கடைசியில டாம் க்ரூஸ் ஜெயிக்கிறாரா, அவங்க டீம் ஜெயிக்குதா இல்லையா, அதுதான் வந்து படத்தோட ஸ்டோரியா இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னென்ன பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் எல்லா Mission Impossible is known for its action sequence. அதாவது edge of the seat action சீக்வன்ஸ்க்காக தான் எல்லா மிஷன் இம்பாசிபிள் படமும் பேர் போனது. ஸோ அதே மாதிரி இந்த படத்துல அளவே இல்லாத எக்கச்சக்கமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கு. எல்லாம் சூப்பரா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரீன் பிளே, ரெண்டாவது ஸ்கிரீன் பிளேயை நான் அப்ரிஷியேட் பண்ணோம். இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்க ஒரு தீமை எடுத்து அதை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்து அதை ஒரு ஸ்டோரியா பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீக்வன்ஸை பண்ணி சூப்பரா இந்த ஸ்கிரீன் பிளே அமைச்சிருக்காங்க. Story line and screenplay, performance of the cast. Tom Cruise சொல்லவே வேணாம், he's taken so much of risk இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ். எல்லா ஸ்டண்ட்ஸும் அவரே பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவங்க அந்த டீமை சேர்ந்த எல்லா கேரக்டர்ஸ், சைமன் பெக்கா இருக்கட்டும், ஹீரோயின்ஸாக இருக்கட்டும், அவங்களோட performance is out of the world, top notch. So அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஆக்ஷன் சீன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய எமோஷனல் கண்டென்ட்டும் இருக்கு. So and there is a balance of emotions, humour and action sequence. இப்போ பாத்தீங்கன்னா second part, Mission Impossible second பார்ட்ல மோர் எமோஷன்ஸ் கண்டென்ட் இருந்துச்சு. ஸோ அதனால ரொம்ப இரிட்டேட்டிங்கா அது நிறைய கிரிட்டிசிசம் இருந்துச்சு. அப்புறம் தேர்ட் பார்ட் அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா ஃபோர்த் பார்ட்ல Tom Cruise got the idea. அதாவது வந்து ஹியூமர் கொஞ்சம் அதிகமா இருக்கணும் அப்படி, ஏன்னா ரொம்ப ஓவர் சீரியஸா இல்லாம கொஞ்சம் ஹியூமர் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு ஃபோர்த் பார்ட்ல இருந்து. அந்த ஃபோர்த் பார்ட்ல இருந்து எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதனால he started to introduce humour, action and emotion in a balanced way in all his franchise of Mission Impossible movies. So அதையும் நீங்க இதுல பார்க்கலாம். நெகட்டிவ் நெகட்டிவ் எஸ்சிஎன்சி இது ஆப்ஷன்ஸ் என்னன்னா, இந்த படம் வந்து 3 ஹவர்ஸ், அதாவது ஒரு ஹாலிவுட் படம் நம்ம மேக்ஸிமம் 1.5 2 ஹவர்ஸ் தான் maximum. 3 hours is unnecessary. It அதனால ரொம்ப ஸ்லோ. அதை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக ஸ்லோவாக போகுது. அதை கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிருக்கலாம். இவங்க வந்து 3 ஹவர்ஸ் தேவையில்லாத படம் 2 ஹவர்ஸ்லேயே முடிச்சுக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஸோ அதை வந்து இவங்க வந்து கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணிருக்கலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா டாம் க்ரூஸோட பெரிய பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் லாஸ்ட் டைம் பார்த்தோம். மலையில இருந்து அப்படியே மலையில இருந்து குதிச்சு அதுக்கப்புறம் பாதி வெளியில வந்து ஃப்ளை இதை ஓப்பன் பண்ணி பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நிறைய பைக் ஆக்ஷன்ஸ், இந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருக்கோம். அதனால இந்த படத்தை லாஸ்ட் டைம்ல கூட ஹெலிகாப்டர் ஃபிளைட்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால இந்த டைம்ல இந்த ஒரு சின்ன ஸ்மால் பிளேன்ல அவரும் அவரோட எனிமியும் கடைசி கிளைமேக்ஸ்ல ஃபைட் பண்றது அவ்வளோ ஒன்றும் அப்படியே ஒரு பெரிய ஸ்டண்ட் மாதிரி இல்லை, நார்மல் ஸ்டண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து இவங்க ரொம்ப ஹைஃபை ஸ்டண்ட்டாக வச்சிருக்கலாம். அது வந்து கொஞ்சம் கிளைமேக்ஸ் ஃபிளைட் வந்து கொஞ்சம் not impressive as other movies. அப்புறம் வந்து இதுல பாத்தீங்கன்னா வில்லன் வந்து நமக்கு என்ன அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதான் இமேஜினரி வில்லன் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். கேப்ரியல்னு ஒரு கேரக்டர், ஹியூமன் கேரக்டர் இருக்காரு வில்லனா, பட் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து வில்லனா ப்ரொஜெக்ட் பண்றாங்க இந்த படத்துல. இதே பாத்தீங்கன்னா 1990ஸ்ல வந்த ஸ்டான்லி குப்ரிக்கோட ஸ்பேஸ் ஒடிசி அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் தான், ஒரு இமேஜினரி வில்லன் தான், கம்ப்யூட்டர் தான் வில்லன், ஹால்னு சொல்லுவாங்க, அந்த கம்ப்யூட்டர் தான் வில்லன். ஆனா வந்து அந்த ஒவ்வொரு வாட்டி அந்த கம்ப்யூட்டர் பேசும்போதும் ஆடியன்ஸ்க்கு வந்து பயம் பீதிலாம் இருக்கும் வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் வில்லனா அதுல வந்து காட்டியிருப்பாரு. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவா ஒரு இமேஜினரி வில்லன் தான், பட் நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா காட்டியிருக்கலாம். அதோட வாய்ஸ் ப்ரொஜெக்ஷன் அதெல்லாம் ரொம்ப ரோகா காட்டியிருக்கலாம். அது வந்து இந்த படத்துல மிஸ் ஆகுது. So all on the is the best actions, is known for its action sequence, best watchable for all MI fans, for all Tom Cruise fans, mindless action movie, best to watch. Thank you.